எப்படி இது வந்து சத்தேன்னு சொல்லுவாங்க சிங்கப்பூர்ல. சிக்கன் சத்தே, மட்டன் சத்தே, பீஃப் சத்தே. நம்ம நம்ம சாப்பிட போகிறது வந்து சிக்கன் சத்தே. நீங்கள் பார்த்தீங்களா, இது வந்து சிக்கன் சத்தே. சிங்கப்பூர்ல வந்து இதை ஃபேமஸ். இந்த சத்திக்காக சிங்கப்பூர்ல ஒரு ரோடே பிளாக் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சா நம்புற மாதிரியே இருக்கு. கண்டிப்பா சிங்கப்பூர்ல லப்பாசா தான், லப்பாசா அந்த ஏரியாவே பிளாக் பண்ணிட்டு நைட்டு இதை சாப்பிடுவாங்க. நம்ப முடியுதா? சீரியஸாக யூடியூப் நம்மளன்னா யூடியூப் வச்சு பாருங்க லப்பாசான்னு. ஃபுல்லாகவே இந்த சட்டையை மட்டும்தான் ஃபேமஸ் அங்கே. எல்லாமே அதுக்கு தான் வருவாங்க. நீங்கள் பாருங்க, நம்ம கையில் மூணு சத்தே இருக்குது. மூணுமே சிக்கன் சத்தே தான். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு அண்ணா சொல்லுவார். புரியுங்க, இந்த அண்ணன் அங்கே தான் இருக்காரு.
ஆ சாப்பிட்ற வர வீடியோ எடுங்க.
அண்ணன் ஃபுல்லாக சாப்பிட்டாப்புல, அதான் வேணான்றாப்புல.
ஆனால் நல்லா இருந்துச்சு. சட்டை சட்டை நல்லா இருக்கு.
அண்ணன் இங்கே இருக்க, அண்ணன் அண்ணன் இங்கே நிற்கிறாரு பாருங்க.
Tilt up tilt up tilt up tilt up இல்லையா?
ஆ ஓகேவா? அண்ணன் வந்து சிக்கன் சாப்பிட்டுட்டு இருக்காப்புல.
Chicken wings, chicken wings.
Chicken அண்ணன் வந்து புதுக்கோட்டைக்காரரு, நல்லா சாப்பிடுவாப்புல சிக்கன்.
ஏய், புதுக்கோட்டை புதுக்கோட்டை தான் சொல்லிட்டு இருக்க, வேற எதுவுமே சொல்ல மாட்டேறியா?
அது மட்டும் தானே தெரியும்
அண்ணே அண்ணே அண்ணன் தான் சொல்றானே ஒழிய அதுக்கு மேல சொல்ல மாட்டேங்கிறான்.
அண்ணன் அண்ணன்னா வேற எதுவும் சொல்ல வர. அண்ணன்
சிக்கன் சத்து.
அண்ணே அப்பல இருந்து அண்ணே அண்ணன் தான் சொல்லு, அடி வாங்குறது சொல்லவே மாட்டேங்கிறீங்களா?
இது பிரிச்சு இல்ல, இது பிரிச்சு பார்த்தேன், வேற எதுனா ஒண்ணு சொல்லியா?
அண்ணன் தான் பேச மாட்டாரு, சாப்பிட வருங்கப்பா.
அவரு கூட நீ தானே அவரை வச்சு பேசணும்னு சொல்ற.
இந்த முடிச்சிடறேண்ணா.
இல்ல ஆளுங்கிட்ட நல்லா பேசுவான், கேமரா கிட்ட பேசு. ஆ பேசு.
எல்லாம் சுத்தி நின்று வேடிக்கை பாத்தீங்கன்னா, இருங்க இருங்க
அப்ப நாங்க போயிட்டுமா? ம்.
அண்ணா சாப்பிட்றேன் பாருங்க.
ஆ பேசு பேசு.
செம்ம டேஸ்டா இருக்கு. இந்த மாதிரி சிக்கன் என் லைஃப்ல சாப்பிட்டதே இல்லை.
ஆக்சுவலி அந்த கடையில வந்து இதுக்கு வந்து அந்த இந்த வேர்க்கடலை சட்னி போடுவாங்க, இது நல்லா இருக்கும்.
வேர்க்கடலை சட்னி கொடுப்பாங்க லப்பாசெல்லாம். பட் இங்கெல்லாம் அது இல்லை நம்மகிட்ட. நம்ம வீட்டுக்கு சிக்கன் மட்டும் தான். சிக்கன் செம்ம ஒர்த்து. சிக்கன் அல்வா சாப்பிட்றீங்களா?
வேர்க்கடலையும்.
அந்த மாதிரி இருக்கு.
மெசேஜ், ஏய் மெசேஜ் கண்டென்ட் சொல்லணும்டா நீ.